ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன அப்படி உட்காந்துருக்கேன்னாக்கா, இன்றைக்கி வந்து சீனி வடை, எப்படின்னா சீனி வடைம்பாங்க, அதை செய்ய போகிறோம். பணியாரம் எப்படின்னா வாய் நம்ம நமங்குது. கத்தார் வந்து எதுவுமே திங்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ரெண்டு டைம் குப்பூசு இப்படியே திங்கிற மாதிரி இருக்குது, கடுப்பாகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ண போறேன்னா சீனி வடை. சீனி வடை செய்வாங்க வீட்டில். ஆனால் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது. மெயினாக அவங்களுக்கான தான் அந்த வீடியோ போடுறேன். வீடியோ பாருங்கள். எப்படின்னா ரவா, மெயின் ரவா, அவனு ஜீனி, கொஞ்சம் இந்த சால்ட்டு, பேக்கிங் சோடா பவுட்ரு, அது எங்கேயுமே கிடைக்கும், எல்லா கடையிலும் கிடைக்கும். ஒரு மூணு முட்டை, எப்படின்னா அரை கிலோவுக்கு ஒரு மூணு முட்டை போட்டால் போதும். கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, ஏலக்காய் இடித்து இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி வச்சுங்க. வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. அதுமாதிரி Instagram page, Facebook page follow பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். மெயினாக வெளிநாட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கு தான் மெயினாக இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா இந்தியாவில் உள்ளவங்களுக்குலாம் மெயினாக தெரியும், வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க இந்த மாதிரிலாம். ஆனால் வெளிநாட்டில் நம்மள மாதிரி டிரைவருங்க, வேலை பக்கம் வந்தவங்க மேக்ஸிமம் நாலு பேர் அஞ்சு பேர் ஃப்ரெண்டுங்களும் உட்காந்துருப்பாங்க. வெளியே போய் வாங்கி சாப்பிடுவீங்க. அதே வெளியே வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி சொந்தமாக செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. அது எப்படி செய்யணும் தான் காட்ட போகிறோம். வாங்க மக்களே பார்க்கலாம். மக்களே இப்போ வந்து ரவா எடுத்திருக்கேன், ரவா கொட்டுறேன். நான் வாங்கியிருக்கு ஒரு கிலோ ரவா, ஒரு அரை கிலோ ரவா தான் போடுறேன் நான். ஏன்னா அதிகமாக வேண்டாம், நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு கிலோ ரவாக்கு ஒரு நாலு முட்டை அஞ்சு முட்டை சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டை எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ரவாலாம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். மெயினாக முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஓடு இது விழுந்துற அளவுக்கு பார்த்துக்குங்க. சில பேர் முட்டை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடோட போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஓடோட போட்டுறாதீங்க. அப்புறம் சாப்பிடும்போது ஓடு போய் வயிற்றுல சிக்கலை கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. இப்போ வந்து ஒரு அரை கிலோ ரவாக்கு வந்து ஒரு கால் கிலோ மாதிரி ஜீனி எடுத்துக்க, ஒரு இரநூறு கொடுத்தா கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. சால்ட்டு இந்த அளவுக்கு போட்டால் போதும். ரொம்ப போட்டால் கூட சும்மா லைட்டாக, ஏன்னா அந்த சுகர் தூக்கி கொடுக்கறதுக்காண்டி தான் சால்ட்டு போட்டாகுது. இல்லைனா சால்ட்டு போடணும்னு அவசியம் இல்லை. இந்த பாருங்க, இடித்த ஏலக்காய், ஏன்னா மணமாக இருக்கும், அப்போ தான் பணியாரம் நல்லா மணமாக இருக்கும். பேக்கிங் சோடா போடுறது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக, ஏன்னா பணியாரம் அப்போ தான் உப்பும், இல்லைன்னா உப்பாது. இந்த அளவுக்கு கொஞ்சமாக லைட்டாக ஒரு கால் ஸ்பூனு அளவுக்கு லைட்டாக போட்டுங்க. ரொம்ப போட்டுருவோன்னா ரொம்ப போட்டால் பணியாரம் வந்து அழுத்தத்தை கொடுத்துரும்.
மக்களே, இந்த அளவுக்கு பெரட்டின பிறகு எல்லாம் ஒன்று சேர்ந்துடணும். இந்த அளவுக்கு பெரட்டின பிறகு இப்போ வந்து என்ன செய்யணும்னா நெய். ஏன்னா அந்த மாவு வந்து ரவா வந்து சட்டியில் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதாண்டி நெய் கொஞ்சமாக, எந்த அளவுக்கு நெய் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு கொஞ்சம் மணமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம் இந்த பணியாரத்தில். ஏன் ஃபஸ்ட்டு சேர்க்கல இப்போ சேர்க்குறேன்டாக்கா, ஃபஸ்ட்டு சேர்க்கலாம். ஆனால் இப்போ சேர்க்கும் போது நல்லா பிணையிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். கையிலையும் ஒட்டாது, இந்த மாதிரி ஒட்டாது, பசு பசுன்னு இருக்காது, பிசு பிசு கொடுக்கும் கொஞ்சம். அதனால தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்குங்க. எல்லாருமே இந்த கரண்டி இல்லை கம்பி வச்சு இப்படி கலக்குவாங்க, அது செட் ஆகாது. எல்லாம் ஒன்று ஒன்று சேராது மேக்சிமம். நம்ம எப்பயுமே கையில் வச்சு நல்லா பிணைஞ்சாதான் அந்த முட்டை, ஜீனி, நெய், ஏலக்காய் பவுட்ரு எல்லாம் மிஸ் ஆகுமே. இந்த பாருங்க, எந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ இது என்ன பண்ணுறோண்டாக்கா கொஞ்சம் ஊற போடணும். எப்படியும் ஒரு ஒரு அரை மணி நேரம் இந்த மாவு அப்படியே ஊறணும். அதில் கொஞ்சம் ஊற வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இந்த பாருங்கள், ஊறின மாவு இப்படி தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஊறணும். நல்லா ஊறினா கை வச்சாக்கா ஒட்டக்கூடாது. கையில் வந்து அந்த மாவு வந்து ஒட்டக்கூடாது, எதுவுமே ரவா ரவா எதுவுமே ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு பிசு பிசுப்பாக இருக்கணும். இது வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு வெள்ளை ஜவுத்தால் பையால் கீஸோ, நல்லா வெள்ளை கீஸோ எடுத்துக்கங்க. வெள்ளைன்னா வெள்ளையாக இருக்க வேணாம், பிளேனாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரி கீஸ் எடுத்துக்கங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய், ஏன்னா அந்த கீஸில் அந்த மாவு வந்து ஒட்டக்கூடாதுன்னு சும்மா லைட்டாக எண்ணெய், இவ்வளோ எண்ணெய் ஊற்றி அந்த கீஸை தடவிக்குங்க. பற்ற வச்சு ஆயில் ஊற்றிக்கிங்க. நம்ம வந்து எண்ணெய் சட்டி வைக்கல, ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால எண்ணெய் சட்டி வேணாம். இந்த மாதிரி சும்மா சின்ன கடாய் இருந்தால் போதும். எண்ணெய் பாதி அளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஏன்னா பணியாரம் வேகிறதுக்காண்டி. இதை பாருங்கள், எண்ணெய் இந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடு வரணும். சூடாயிருச்சு. இப்போ மாவு எப்படி உருட்டி நம்ம போடுறதான் பார்க்க போகிறோம். இதை பாருங்க, இந்த அளவுக்கு மாவு எடுத்துங்க. உங்களுக்கு வந்து சீனியோட ரொம்ப பெருசாக வேண்டாக்க கொஞ்சம் பெரிய உருண்டை உருட்டிங்க. சீ மீடியமாக இருந்தால் மீடியமாக உருட்டிங்க. இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு லைட்டாக கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க. ஏன்னா அந்த மாவு ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காண்டி. இன்னும் தட்டிக்கிங்க ஒரு ரவுண்டு ஷேப்பில் தட்டிக்கிட்டு நடுவில் இப்படி ஒரு ஓட்டை. ஏன்னா அந்த ஓட்டை போட்டால் தான் வடைக்குள்ள அர்த்தமே, இல்லைன்னா வடைக்குள்ள அர்த்தம் இல்லை. வெந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே வந்துடும் பணியாரம். அப்படி வந்துச்சுனாக்கா லைட்டாக இப்படி திருப்பி விட்ருங்க. ரொம்ப சாக்கு விட்டுறக்கூடாது. அப்படியே பொன் வளரில் சார்ந்தால் தான் அது வந்து நல்லாயிருக்கும்.
வேக்காடை ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் சிவப்பு கலர் இருக்கணும், பொன் சிவப்பு வரணும். இந்த அளவுக்கு வந்து எடுத்துருங்க. ரொம்ப சிவப்பு விட்டிங்கன்னா கண்ணை கருப்பாகிடும். இப்போ நல்லா இருக்காது டேஸ்ட் வந்து. அந்த அளவுக்கு பார்க்க எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. விட்டிங்கனாக்கா அது வந்து பணியாரம் உப்பாமல் போயிடும். ஆனால் லைட்டாக எண்ணெயை அப்படியே பணியாரத்துக்கு மேலே அப்படியே பொறுமையாக, அதேமாதிரி ரொம்பவும் சூடு வச்சிடக்கூடாது. எண்ணெய் ஓரளவுக்கு சூடாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப எண்ணெய் கொதிச்சிச்சினாக்கா டக்குன்னு ப மேலே உள்ள இது வந்து கருத்துரும், உள்ளே வேக்காடு ஆகாது. அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க எப்பயுமே. ஃபஸ்ட் டைம் மட்டும் எண்ணெய் சூடு வரதுக்காண்டி கொஞ்சம் இது பண்ணிங்க. எண்ணெய் சூடு வந்த பிறகு அப்படியே மீடியம் சூடுலேயே பணியாரத்தை அப்படியே இது பண்ணணும். அப்போ தான் சிவப்பு கலர் வரும். இல்லைன்னா இந்த பாருங்கள் இந்த மாதிரி கருத்து போடும். இந்த பாருங்கள் இந்த மாதிரி கருத்து போடும். இந்த மாதிரி கருக்க விடக்கூடாது. இந்த இந்த கலரில் இருக்கணும், பொன் கலரில் இருக்கணும். பணியாரம் இப்படி தான் இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு எண்ணெயை பணியாரத்தை மேலே கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பணியாரம் வைப்போம். இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து லைட்டாக அப்படி திருப்பி போட்டுக்குங்க. திருப்பின பிறகு லைட்டாக எண்ணெய் மேலே கொடுத்து எடுத்துட வேண்டியதான் மக்களே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள் சீனியோட சுட்டாச்சு, அருமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு டேஸ்ட் வந்துருக்குன்னு தெரியல. இந்த பாருங்கள் பக்காவாக இருக்குது. பிஸ்மில்லா. இனிப்பு, ஏலக்காய் வாடை, நெய், முட்டை அருமையாக மிஸ் ஆகிருக்கு. நல்லா வாடை இருக்குது, மணமாக இருக்குது. இது சும்மா நார்மலாக உட்காந்து சாப்பிட்லாம். ரெண்டாவது காலைல நேரத்தில் டீயில் குடிக்கும் போதோ இல்லை சாயந்தரம் டீயில் குடிக்கும் போதோ சாப்பிட்டாக்க அருமையாக இருக்கும்.
வடை செஞ்சுருக்காப்புல, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். அண்ணா முதல்ல ட்ரை பண்ணிட்டாப்புல, நல்லா இருக்குன்னு இருக்காப்புல. ட்ரை பண்ணிட்டு தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
டேஸ்ட் அப்படியே நம்ம ஊரில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. நல்லா சூடாக சாப்பிட்றனால இன்னும் நல்லாயிருக்கு. மக்களே, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி சிம்பிளான வேலை தான் இது, ரொம்ப அதிகமான ஒன்றும் வேலை இல்லை.
நல்லா இருக்கா உண்மையிலேயே?
உண்மையிலே சூப்பராக இருக்குது.
இல்லை
நீங்களும் அதேமாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கோ. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்க அன்லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.